வணக்கம், உங்கள் mayan senthil kumar. நம்ம நினைச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் தான் நீங்க பார்க்க போறோம். அதாவது முக்கியமானது மரிக்கொழுந்து. மறிக்கொழுந்துங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, அதுக்கு மயங்காதவர்கள் யாரும் இல்லை. அதே மாதிரி நம்மளுடைய எண்ணம், இந்த சொல்லுவாங்க இல்லையா, மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம வந்து சீக்கிரமா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒன்று. இது மாதிரி ரெண்டு கட்டாவே இருக்கும். ஒரு லெமன் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு லெமன் உள்ள வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையானது வீடு, வாகனம், கல்யாணம், செல்வம் எது வேணா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி வச்சு உள்ள வச்சிருங்க. உள்ள வச்சுட்டு அவ்வளவுதான். ரெண்டை வச்சு நீங்க அழகா ஒரு மஞ்சள் காப்பு கட்டி, மீன்ஸ் மேலே கட்டி நீங்க வந்து பூஜை ரூம்லேயே வச்சிடலாம். இப்படி வச்சோம்னு கேட்டீங்கன்னாக்கா இதுல உள்ள ஒரு மிகப்பெரிய மகத்துவம், நம்மளுடைய என்ன எழுதி வைக்கிறோமோ அது சீக்கிரமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடன் தீரணுமா, பணம் வேணுமா, வீடு, வாகனம், கல்யாணம், என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதை எழுதி அழகா வச்சிடலாம். ஏதாவது ஒண்ணு எழுதுங்க. எழுதி வச்சிட்டீங்கன்னாக்கா போதும். இது காய காய நீங்க புதுசா ஃப்ரெஷ்ஷா வச்சுட்டீங்கன்னா இது கண்டிப்பா வாழ்க்கையில எதை நினைத்தாலும் எதை நினைத்து எழுதுறோமோ அது நடந்தே தீரும். இதை வந்து எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது.